வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துகள். இந்த பொங்கல் நாளில் இனிப்பான ஒரு ரெசிபியில் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பால் திணை பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? முதல்ல ஒரு கப் திணை எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் தண்ணி ஊற்றி ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வச்சிடலாம். நல்லா ஊறினதுக்கப்புறம் அதை நாம் குக்கரில் மாற்றிடலாம். நாம் எந்த கப் அளவுக்கு தினை போட்டோமோ அதே அளவு கப்பில் 4 கப் அளவுக்கு பால் ஊற்றணும். இப்போ இதை ஒரு நல்லா கலந்துட்டு குக்கர் மூடி கேஸில் வைக்கணும். நல்லா ஒரு 2-3 விசில் வந்த உடனே கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். குக்கரில் ஸ்டீம் அடங்கின உடனே நம்ம திறந்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடணும். நல்லா கலந்துட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கலக்கணும். நல்லா கலந்துட்டு அது ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான முந்திரி, திராட்சை, குங்குமப்பூ, நெய் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ நாம் கடாய் வச்சு தாளிக்கணும். கடாய் வச்சு பாதி அளவுக்கு நெய் ஊற்றி அதில் முந்திரி, திராட்சை எல்லாம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து பொன்னிறமாக மாறினதும் அதை நாம் குக்கரில் மாற்றிக்கணும். குக்கரை மறுபடியும் மிதமான சூட்டில் வச்சு ஒரு முறை கலந்துட்டு அதில் குங்குமப்பூவும் சேர்த்துடணும். கொஞ்சம் நெய்யும் இன்னும் கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விடணும். நமக்கு அந்த சக்கரை பொங்கல் நல்லா திரண்டு வரணும். அது வரையிலும் நாம் நல்லா கலந்து விட்டோம்னா நெய் நல்லா மேலே வரும். இப்போ நமக்கு சூப்பரான திணைப்பால் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Wish you happy Pongal. Thank you. Bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.